Good morning. இது சாட்டர்டே மார்னிங். காலையிலேயே சமையலெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு வாழைப்பூ உருண்டை குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சத்து மாவு கஞ்சி, அதுக்கப்புறம் 2 முட்டை அவிச்சிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி பெப்பர் சால்ட் போட்டு, இது வந்துட்டு முட்டை லக்ஷணாக்கு மட்டும்தான். அது கூட வந்துட்டு வாழை குருத்து கொஞ்சம். எப்போவுமே வாழைப்பூ செய்யும்போது அந்த குருத்து வந்துட்டு நான் லக்ஷணா கொடுத்துருவேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் சேர்த்தாச்சு. வாழைப்பூ வடைக்கோ இல்லை இந்த மாதிரி உருண்டை குழம்புக்கோ செய்யும்போது குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா முறுமுறுன்னு வரும். நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூக்கு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட குட்டி குட்டியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பருப்பு மிக்ஸ் வந்துட்டு முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் பத்தாமல் இருந்தது அப்படின்னா அது கூட கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி செய்யும்போது மாவு வந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்ல கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். இது வந்து பருப்பு ஊற வச்ச தண்ணியில் மிச்சம், அது அரிசி கழுவின தண்ணி, இதெல்லாம் என்னோடய பிளான்ஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி செய்யும்போது நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சைடு ஹோட்டலில் வந்துட்டு இது மாதிரி தான் தருவாங்க. அதுக்கப்புறம் குழம்பு, வாழைப்பூ கடலைப்பருப்பு அதெல்லாம் சேர்க்கறதுனால குழம்புக்கு நிறையா வந்துட்டு பூண்டு ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு சைடு வந்துட்டு அந்த உருண்டை வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். நான் பொரிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் பாதி ஆறுனதுக்கப்புறம் குழம்புல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிடுவேன். சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. வாழைப்பூ உருண்டை குழம்பு வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நான் வந்துட்டு இப்படி தான் செய்வேன். சுட சுட சாதம், அதுக்கப்புறமா வாழைப்பூ உருண்டை குழம்பு, அது கூட காய் வந்துட்டு அவரைக்காய் பொரியல், இது கூட தயிர். இன்றைக்கி லன்ச் வந்துட்டு அவ்வளோதான். இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்கியாச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்கு, வடையும் ரோஸ் மில்க்கும். இது இன்றைக்கி சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ஆனியன் போட்ட ஆம்லெட், லக்ஷ்ணாக்கு ஆரஞ்சு ஜூஸ், எனக்கு மாதுளை ஜூஸ், அவ்வளோதான். சண்டே தான் க்ளீனிங்கே பண்ணேன். எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணி லக்ஷ்ணா ரூமையும் நல்லா டஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ லக்ஷ்ணா வந்துட்டு அவ்வளோவா டஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் விடுறதில்ல, நானே தான் பண்ணுறது. நான் இங்கேருந்து ஊருக்கு அடிக்கடி போக ஆரம்பிச்சதுலேருந்தே என்னோடய பிளான்ஸை சுத்தமாக கவனிக்கல. அப்பா தவறினதுக்கப்புறம் சுத்தமாக பிளான்ஸ் பக்கமே போகல. நான் க்ளீன் பண்ணலான்னு போகும்போதெல்லாம் பெருசாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸு. சின்னதுலேருந்தே எனக்கு பிளான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நிறைய பிளான்ஸ் வாங்கி கொடுப்பாங்க அப்பா. இப்போ வரைக்குமே இப்படி தான் நிறையா வாங்கி கொடுத்துருக்காங்க. கார்டனிங்கெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. நாங்கள் முன்னாடி இருந்த வீட்டில் பெரிய ஸ்பேஸ் இருக்கும். அது ஃபுல்லாக காய்கறி தோட்டம். அப்பா ஒரு ஆளாக இருந்து போட்டு கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் அவங்களுக்கு பக்கத்தில் இருந்து நான் தான் பார்த்து கொடுப்பேன். அதனாலேயே இப்போ எனக்கு செடி பக்கத்தில் போனால் அந்த ஞாபகம்லாம் வந்துடும். இந்த பிளான்ஸ் எல்லாமே அப்பா கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல எடுத்து வச்சுட்டு போனேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்க தவறிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்தது. அப்போ இருந்து நான் பிளான்ஸ் பக்கத்தில் பெருசாக போகவே இல்லை. தண்ணி கூட சரியாக விடல, அப்பப்போ மழை பெய்யும்ல, அதுதான். இனிமேல் தான் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணணும். இது வந்துட்டு கேமடோரியா பாம். இதை தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். கார்டனிங் இப்போ வந்துட்டு பயங்கரமாக டெவலப் ஆகிருக்கு. ஆனால் நான் ஓரளவு டிப்ஸ் எல்லாம் அப்பா கிட்டே இருந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன். அதுதான் இப்போ எனக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிளான்ட் வந்துட்டு பிளாக் ஜீசி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.